Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பால் அரிசி மாவு இருந்தாலே இந்த ரெசிபியை சூப்பராக பண்ணலாம். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பால் கொழுக்கட்டையை பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. கம்மியான பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் தான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த கப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அளந்துக்கோங்க. இந்த ஒரு கப் அரிசி மாவு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவில் எல்லா இடத்துல ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் மாவு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு திக்கான ஒரு சப்பாத்தி பதம் வர அளவுக்கு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஜாஸ்தி தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கையில் தண்ணியோ இல்லை ஆயிலோ நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருண்டையாக மாவை உருட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரே ஒரு விரலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஷேப் ஒன்று கிடைக்கும். இந்த ஷேப்பில் தான் நான் எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மாவையும் உருட்டி இப்போ நான் ரெடியாக வச்சு, இதே போல் நீங்களும் எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்கணும். இப்போ ஃப்ளேமை ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை இதில் போட்டு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரும். கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுர மாதிரி வரும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்பூன் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணணும். உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை வந்து உடஞ்சிரும். இது வெந்து வர்றதுக்கு பத்து நிமிஷம் கண்டிப்பாக டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இதை பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்பூன் வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. வாசனைக்காக நாலு ஏலக்காய் வந்து நான் தட்டி ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ இதை பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வரட்டும். பத்து நிமிஷம் பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் கப்பு வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன் நான். தேங்காவை நீங்கள் திருவி போட்டாலும் சரி, நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கால் கப் இருக்கும். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப்பு தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் சர்க்கரை அளந்துருக்கோங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் லைட்டாக வந்து பால் ஆட் பண்ணிக்கோங்க இதில். இப்போ இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இதை நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஆகட்டும். ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக வெந்து வரும். ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து நல்லா வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா வந்து பால் ஊற்றுறதுனால பொங்கி பொங்கி வந்துட்டு இருக்கும். ஸோ ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க நீங்கள்.
இது ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அரிசி மாவை ஆட் பண்ணதுனால இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கை விடாமல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இது கரெக்டாக இந்த பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு பதம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததை விட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்துச்சுனாலே பால் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பால் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இது வந்து கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக சாப்பிடுங்க. அவ்வளோதான் கைஸ், சூப்பரான பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பால் அரிசி மாவு வச்சு சூப்பரான evening snacks ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிட்டு சாப்பிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பார்த்தீங்கன்னா பண்ணுறது ரொம்ப ஈஸி. குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய் கைஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.